மத சண்டை வேண்டாம். மதங்கிறது ஐடென்டிஃபிகேஷன், ஜாதிங்கிற ஐடென்டிஃபிகேஷன். பரமண்டலத்திலிருந்து ஒரு மனுஷன் அனுப்புறாங்க, பூமிக்கு அனுப்புவாங்க. எப்படி அனுப்புவாங்க? தமிழ்நாட்டில் என்ன அனுப்பலாம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் வட்டத்தில் மம்சாரம் கிராமத்தில் புத்தூர் தெருவில் விளச்சமைச்சர் தங்கசியம்மாவுக்கும் மகனாக நாடார் குலத்தில் பிறக்க வேண்டுங்கன்னு எனக்கு சித்தம். இன்னொருத்த அதை மாதிரி இப்போ நாளைக்கு என்ன யாரும் எடுக்கணும், எப்படி எடுப்பாங்க? சிவன்மூர்த்தி நிறைய பேர் இருக்கு, சிவன்மூர்த்தி பேர் இருக்காரு, முருகனுக்கு பேர் நிறைய பேர் இருக்கும், முருகன் பேர் நிறையா இருக்கும், ராபர்ட் பேர் நிறைய, முகமது ரவி நிறையா இருக்கும், டேவிட் நிறையா இருக்கும். எப்படி ஆவி எடுக்கிறது? அது அட்ரஸ். அதுக்காகத்தான் ராபர்ட்டுங்கிற பேர் பல ஜாதியில் இருப்பாங்க. தேவேந்திர வேளாளர், முக்குலத்தோர், நாடார், பிள்ளை பல ஜாதி இருப்பாங்க. ஐடென்டிஃபிகேஷன் இந்த நாட்டில், இந்த மாநிலத்தில், இந்த மாவட்டத்தில், இந்த வட்டத்தில், இந்த ஊர்ல, இந்த ஜாதியில் உள்ள இந்த